முதலமைச்சர் சொல்றார் வந்து நான் பெருந்தலைவர் காமராஜ் வழியில் தான் நாங்கள் ஆட்சி செய்கிறேன்னு சொல்றார். தயவு செஞ்சு மாண்புமிகு முதலமைச்சர் ரங்கசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன், பெருந்தலைவர் காமராஜ் அவருடைய பெயரை சொல்லுவதற்கே உங்களுக்கு அருகதை கிடையாது. பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் அப்பழுக்கற்றவர், நிர்வாக திறமை உள்ளவர், மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். மதுவிலக்கை, பூரண மதுவிலக்கை தமிழ்நாட்டிலே முழுமையாக கொண்டு வந்து அமுல்படுத்தியவர். ஆனால் அங்கங்க ரெஸ்டோ பாரை திறந்துட்டு, ரெஸ்டோ பப்பை திறந்துட்டு, பார் டான்ஸ் ஆட விட்டுட்டு இவர் பெருந்தலைவர் காமராஜ் ஆட்சியை நான் நடைமுறைப்படுத்துறேன், அவருடைய கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறேன் ரங்கசாமி அவர்கள் சொல்லுவது பெருந்தலைவர் காமராஜ் அவர்களை அவமதிப்பதாகும். தயவு செய்து இனிமேல் பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் பெயரை உச்சரிப்பதே ரங்கசாமி அவர்கள் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மரியாதைக்குரிய துணைநிலை ஆளுநர் சமீப காலமாக தீவிர அரசியலில் ஈடுபட்டு வருகிறார். பிரதமராக இருக்கிறவர் அவருடைய பிறந்தநாள் விழாவில் அரசு விழாக்களில் கலந்து கொள்வதில் துணைநிலை ஆளுநருக்கு எல்லா உரிமையும் உண்டு. அதற்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. ஏற்கனவே நான் தொடர்ந்து கூறி வருகிறேன், துணைநிலை ஆளுநர் அரசியல் செய்கிறார். துணைநிலை ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அங்கமாக செயல்படுகிறார். எப்படி மரியாதைக்குரிய டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ராஜ்பவனை பாரதிய ஜனதா கட்சி தலைமை அலுவலகமாக ஆக்கினாரோ அதே வேலையை படிப்படியாக நம்முடைய துணைநிலை ஆளுநர் மரியாதைக்குரிய கைலாசநாதன் அவர்கள் செய்து வருகிறார். துணைநிலை ஆளுநர் நடுநிலையாக இருக்க வேண்டும். அவர் அரசியல் கட்சிகளுக்கு அப்பாற்பட்டவர். ஆகவே அவர் எந்த கட்சியோடும் தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று நாங்கள் கூறியிருந்தோம். அவர் குஜராத் மாநிலத்தில் மரியாதைக்குரிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் ஆட்சியில் IAS அதிகாரியாக பல ஆண்டு காலம் பணிபுரிந்தார். அவருக்கு நிறைய நிர்வாக அனுபவம் உண்டு. அவர் புதுச்சேரி மாநிலத்துக்கு வந்தால் மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு அவர் கவனம் செலுத்துவார் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அதை விட்டுவிட்டு துணைநிலை ஆளுநர் முழு நேர அரசியலை இப்பொழுது செய்கிறார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய பிறந்த நாள் விழா கொண்டாட்டம், அதில் லாஸ்பேட்டையில் சுப்பிரமணிய சாமி கோயிலில் தங்கத்தேர் இழுக்கப்பட்டது. அது பாரதிய ஜனதா கட்சியால் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு துணைநிலை ஆளுநர் தங்கத்தேர் இழுத்திருக்கிறார். துணைநிலை ஆளுநர் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொறுப்பாளராக இருக்கிறாரா? அவர் அந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியோடு கலந்து கொள்ளலாமா? இது ஒரு அரசியல் கட்சியினுடைய நிகழ்ச்சி. அதில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொள்வதற்கு எந்த விதி அவருக்கு இடம் கொடுத்திருக்கிறது? அதை துணைநிலை ஆளுநர் விளக்க வேண்டும். சத்தியமூர்த்தி ஒரு தனிநபராக இருந்து பிறந்தநாள் விழா பிரதமர் கொண்டாடினால் அதில் துணைநிலை ஆளுநர் செல்வதற்கு எங்களுக்கு ஆட்சேபனை இல்லை. அவருடைய பின்னணி இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சி. அது மட்டுமல்லாமல் அதாவது அரசினுடைய இயந்திரம் அவர் பயன்படுத்தியிருக்கிறார். சத்தியமூர்த்தி அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார். கிராம நிர்வாகிகள், குறிப்பாக அந்த 100 நாள் வேலை திட்டத்தை ஒருங்கிணைக்கிற பொறுப்பாளர்கள் மூலமாக அந்த மக்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள். அது அதிகாரத்தை மீறிய செயல். அவர் இப்பொழுது அதிகாரி இல்லை. அது மட்டுமல்ல, அவர் பாரதிய ஜனதாவினுடைய அடிப்படையிலே அதை நடத்துகிறார். அதில் துணைநிலை ஆளுநர் கலந்து கொண்டது தவறு. இதை பார்க்கும் பொழுது துணைநிலை ஆளுநர் இப்ப பாரதிய ஜனதா கட்சியுடைய முழுநேர அரசியலில் ஈடுபட்டு புதுச்சேரி மாநிலத்தில் எப்பொழுதும் இல்லாத அளவில் துணைநிலை ஆளுநருக்கு ஆளுநருடைய அந்த பதவிக்கு களங்கம் விளைவிக்கும் அளவில் செயல்பட்டு வருகிறார். நாங்கள் துணைநிலை ஆளுநருடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆதரவு செயல்பாடுகளை கண்டித்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பல கட்ட நடவடிக்கைகள் எடுப்போம். தேவைப்பட்டால் நீதிமன்றமும் செல்வோம். துணைநிலை ஆளுநர் அலுவலகத்துக்கு வந்து அது பாதுகாப்பு உள்ள கட்டடம், குடியிருக்கிறதுக்கு பாதுகாப்பு இல்லாத கட்டடம். இது என்ன ரெட்டை நிலை? இந்தியாவில் குடியரசு துணைத் தலைவருடைய வீட்டை நான் பார்த்திருக்கேன். இருக்கிறது 4 அறை தான் அவர் குடியிருக்கிற வீடு. பிரதமர் வீடு அதே நிலைமை தான்.
அதாவது இவர் வந்து இவருடைய 26 ரூம் இருக்கு, ரெண்டு கட்டடத்தையும் வச்சுக்கிறார் துணைநிலை ஆளுநர். இப்ப துணைநிலை ஆளுநர் வந்து புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் முன்னுதாரணமா இருக்கணும், எளிமையா இருக்கணும். ஆனா அவர் ஆடம்பரமா இருக்கிறார்னு நான் சொல்லல. ஆனா ரெண்டு கட்டடம் எதுக்குன்றேன். இதுல இருந்து துணைநிலை ஆளுநர் வந்து முதல்ல அவர் வந்து அரசியல் செய்யறதை நிறுத்திக்கணும். ரெண்டாவது அவர் வந்து அவர் எளிமையா இருந்தா கூட அவருடைய நடவடிக்கைகள் எளிமையா இருக்கிற மாதிரி தெரியல.